Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம் முகத்தை பளபளப்பாக வைத்துக் கொள்வதற்கு என்னென்ன வழிகள்லாம் பின்பற்ற வேண்டும், இந்த ஒரு ஃபேஸ் மாஸ்கை நம்ம தொடர்ச்சியாக போட்டுட்டு வரும் பொழுது நிச்சயமாக ஏழே நாட்கள்ல உங்களுடைய முகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். வீட்டில் கிடைக்கக்கூடிய மிக எளிமையான பொருட்களை வச்சு இந்த ஃபேஸ் மாஸ்கை எப்படி போடுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய மூன்று பொருட்கள். இந்த பொருட்களை நம்ம தினம்தோறும் பயன்படுத்தி வரும் பொழுது நிச்சயமாக நம்ம முகத்துல கண்ணாடி போன்ற ஒரு பளபளப்பை நம்மளால உணர முடியும். அதற்கு முதல்ல ரொம்ப தேவையானது அரிசி மாவு, காய்ச்சாத பசும்பால், இது சுத்தமான தேன். இந்த மூன்று பொருட்களுமே பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள்ல கிடைக்கக்கூடிய மிக எளிமையான பொருட்கள். இது முதல்ல எப்படி செய்யறது அப்படின்றத பார்த்துடலாம். தேவையான அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உங்களுடைய முகத்திற்கு தேவையான அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதற்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு காய்ச்சாத பாலையும் எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆகிட வேண்டாம், ஏன்னா தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் முகத்துல வந்து நம்மளால பூசுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது நல்லா கலந்துக்கோங்க. இதோட தேவையான தேன், இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இந்த வரக்கூடிய இந்த பேஸ்ட்டை நம்ம முகத்துல தடவணும். ரொம்பவே ஹார்டா இருக்கு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துக்கிட்டு நம்ம குளிக்க போறதுக்கு முன்னாடி இதை வந்து நம்ம முகத்துல போடணும். அதுக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், எழுந்திரிச்ச உடனே சில பேர் இந்த மாஸ்கை தயாரிச்சு அப்படியே முகத்துல போட்டுருவீங்க. அது ரொம்பவே தவறானது. முதல்ல நம்ம முகத்துல இருக்கக்கூடிய அழுக்குகளை எடுத்துடணும். அதுக்கு ஒரு சின்ன ஐஸ் கியூப் எடுத்து நம்ம முகம் ஃபுல்லா தடவி ஒரு சி நல்ல காட்டன் துணியில நம்மளுடைய முகத்தை ரொம்பவே ஹார்டா துடைக்காம மெதுவா மிருதுவா தொடச்சி எடுக்கணும். அப்ப அந்த முகத்தை கழுவுன பிறகு இந்த ஃபேஸ் மாஸ்கை போட்டுட்டு நல்லா காஞ்சி காய விடுங்க. நல்லா காஞ்ச பிறகு சாதாரணமாக இருக்கக்கூடிய தண்ணீர்ல முகத்தை கழுவிடலாம். இது குளிக்க போறதுக்கு முன்னாடி எதுக்கு போடணும் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இதை வந்து கழுத்து பகுதியிலையும் நம்ம போடும்போது அந்த கழுத்துல இருக்கக்கூடிய கருமையெல்லாம் வந்து மறைஞ்சு போயிடும். அதனால கழுத்துல எல்லாம் போட்டுட்டு நம்மளால வாஷ் பண்ணும்போது அந்த ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிரும். அதனாலதான் நம்ம குளிக்க போறதுக்கு முன்னாடி இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றோம். இதை போட்டுட்டு நம்ம நல்ல ஒரு குளியல் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா முகத்திற்கு வழுவழுப்பான தன்மை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்க அதை தொடர்ச்சியா போட்டுட்டு வரும் பொழுது உங்க முகம் வெண்மை நிறத்தை மாறுவதை உங்களால கண்கூடாக உணர முடியும். ஒரு சில பேர் இதை ஒரே நாள்ல போட்டுட்டு எனக்கு எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அது கண்டிப்பா தவறான ஒரு விஷயம். எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதற்கு ஒரு மூன்று நாள்ல இருந்து ஏழு நாள் வரைக்கும் நம்மளுக்கு டைம் எடுக்கும். அதனால ஒரே நாள்ல போட்டுட்டு நான் ஏமாந்துட்டேன், இது எனக்கு ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லாதீங்க. கண்டினியூஸா ஒரு மூணு நாள்ல இருந்து ஒரு ஏழு நாள் வரைக்கும் நீங்க போடும்போது முகம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், வழுவழுப்பான தன்மை கிடைக்கும். அதே போல நல்ல வெண்மையாக மாறி இருப்பதையும் நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா இந்த ஃபேஸ் மாஸ்க் உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.